மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் மண்ணரிப்பால் படுகை கிராமங்கள் பாதிப்பு அடைந்துள்ளது. நடவடிக்கை எடுக்கக் கோரி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றின் படுகை கிராமமான நாதல் படுகையில் மற்றும் முதலைமேடு, சந்தப்படுகை, திட்டுப்படுகை, சரஸ்வதி விளக்கம், பாலுரான் படுகை ஆகிய கிராமங்களில் ஒவ்வொரு ஆண்டு ஏற்படும் வெள்ளப்பெருக்கினால் கொள்ளிடம் ஆற்றில் கரையோர பகுதிகளில் மண்ணரிப்பு ஏற்பட்டு படுகை கிராம மக்கள் பாதிப்படைகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் விவசாய சங்க தலைவர் வாசுதேவன் கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்காலும் நாதல் படுகை திட்டு கிராமத்தைச் சேர்ந்த அமிர்தலிங்கம், ஐயாதுரை, மாரிமுத்து, கணேசமூர்த்தி, சுந்தரமூர்த்தி, ராமு ஆகியோர்களின் வீடுகள் கொள்ளிடம் ஆற்றில் மண்ணரிப்பு ஏற்பட்டு அடித்துச் செல்லப்பட்டுவிட்டன. எனவே வீட்டை இழந்த குடும்பத்தினருக்கு இலவச மனை பட்டா வழங்கி அரசு வீடு கட்டித்தர வேண்டும். கடந்த இருபது ஆண்டுகளில் நாதல் படுகை, முதலைமேடு, திட்டுப்படுகை ஆகிய ஆற்றின் கரையோர கிராமங்களைச் சேர்ந்த நூறு ஏக்கர் விளைநிலங்கள் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டுவிட்டன. எனவே அதற்கு பதிலாக விவசாயிகளுக்கு நிலங்கள் வழங்க வேண்டும். கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போதெல்லாம் திட்டு கிராமங்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு வருவதால் இன்னும் சில வருடங்களில் திட்டு கிராமங்கள் முழுவதும் ஆற்றில் அடித்துச் செல்லப்படும் சூழ்நிலை இருந்து வருவதால் தற்போதுள்ள குடியிருப்பு வாசிகளையும் விளைநிலங்களையும் காப்பாற்றும் வகையிலும் மண்ணரிப்பை தடுக்கும் வகையிலும் பாறாங்கற்களை கொண்டு ஒரு மாத காலத்திற்குள் தடுப்புச் சுவர் அமைத்து திட்டு கிராமங்களை காப்பாற்ற வேண்டும். திட்டு கிராம பகுதியை காப்பாற்ற உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்து பெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
உள்ளது. இந்த வெள்ள பாதிப்பை நாங்கள் அரசிடம் பல முறை கோரிக்கையாகவும் மனுவாகவும் கொடுக்கப்பட்டோம் கொடுத்தோம். கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. பேரளவில் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்போ தற்பொழுது வந்த வெள்ளத்தில் சுமார் ஒரு நூறு மீட்டர் தூரம் பல வீடுகளும் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிப்பை நாங்கள் யாரிடம் சொல்வது என்று தவித்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் தமிழக அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்கள் வாழ்வாதாரத்து வாழ்வாதாரமாக விளங்கும் விவசாயத்தையும் எங்கள் இருப்பிடத்தையும் காத்துக்கொள்ள எங்களுக்கு இந்த ஆற்று படுகையை ஒட்டி கருங்கல் மூலமாக தடுப்பு சுவர் அமைத்து கொடுக்கப்படும் கொடுக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி கொடுக்காவிட்டால் இந்த ஐந்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்த தயாராக உள்ளோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே கல் கொட்டிட்டு.
அந்த இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.